ஆலயத்தின் உள்ளே இருக்கும் இறைவனின் பிரதிபிம்பம்தான் கோபுரங்கள். கோயிலுக்குச் செல்ல முடியாதவர்கள், உடல் ஊனமுற்றோர்கள் கோபுரத்தை தரிசித்தாலே போதும், ஆலயத்தினுள் வீற்றிருக்கும் இறைவனின் அருள் கிட்டும். நம் முன்னோர்கள் கோபுரங்களை உயரமாக அமைத்ததில் பல நன்மைகள் உண்டு. முந்தைய காலங்களில் ஊரில் உள்ள மற்ற கட்டடங்களை விட கோயில் கோபுரங்கள்தான் உயரமாக அமைந்திருக்கும். இதன் காரணத்தை அறிந்தால் நம் முன்னோர்களின் தற்காப்பு அறிவு புலப்படும். கோபுரங்களில் உள்ள கலசங்கள் இடி மின்னல் ஏற்படும்போது மக்களை காக்கும் இடிதாங்கியாகச் செயல்படும். இதற்குள்ளே வைக்கப்படும் தானியங்கள் நெல், கம்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காசோளம், சாமை ஆகியவை ஆகும். அதிலும் குறிப்பாக வரகு அதிகமாக வைத்தனர். வரகு மின்னலை தாங்கும் ஆற்றலை பெற்றுள்ளது என இன்றைய அறிவியலாளர்கள் கூறுகிறார்கள். வெள்ளம் வரும் நாட்களில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும். அப்போது பாதுகாத்து வைத்திருந்த விதை நெற்களும் அடித்துச் செல்லப்படும். அந்த நேரங்களில் விவசாயத்திற்கு தேவையான விதை தானியங்கள் தந்து நம்மை காக்கும் கடவுளாக கோபுரத்தின் கலசங்களே உள்ளன. நாம் கோபுரத்தினை தரிசிக்கும் காலத்தை பொறுத்து நமக்கு ஒவ்வொரு நன்மையை தருகிறது. காலையில் கோபுர தரிசனம் நோய் நீக்கும். மதியம் கோபுர தரிசனம் செல்வ வளம் பெருகும். மாலையில் கோபுர தரிசனம் பாவம் போக்கும். இரவு கோபுர தரிசனம் வீடு பேறு கிடைக்கும். நாம் சில காரணங்களால் கோயிலுக்குச் செல்ல முடியாத நேரங்களில் நமக்கு கோபுரங்களே இறைவனின் வடிவமாக காட்சி தருகின்றன. சிவன், பெருமாள், முருகன், அம்மன், பிள்ளையார் இப்படி ஒவ்வொரு இறைவன் வீற்றிருக்கும் ஆலயங்களின் கோபுரங்களை காணும்போது நமக்கு அந்த இறைவனையே தரிசித்த உணர்வு ஏற்படுவது இயற்கையானது. கோபுர தரிசனம் நமக்கு மனத்தூய்மை, இறைநாட்டம் போன்றவற்றை கொடுக்கிறது. கோபுர தரிசனம் நமக்கு பாவவிமோசனம் தரக்கூடியது. நாளும் ஆலயங்களுக்குச் சென்று இறைவனை தொழுவோம். இயலாத நேரங்களில் கோபுர தரிசனம் செய்து நன்மைகளை பெறுவோம்.